இன்று கூட்டப்பட்டு மார்க்கெட் பார்க்கலாம். இன்னைக்கு என்னென்னலாம் எப்படி ரேட்டா இருக்குன்னு பார்ப்போம். வாங்க. நிறைய கூட்டம் இருக்குது. ஒரு கடையில மட்டும்தான். இஞ்சி பாருங்க, நல்லா இருக்கா இஞ்சி? இது என்னமோ இது சிறுகீரை. நம்ம தமிழ்நாட்டுல தான் சிறுகீரை கிடைக்கும். ஆனா இங்க சனிக்கிழமை அன்னைக்கு இங்கேயும் கிடைக்கும் பாருங்க.
தேவையா?
அவங்க இது வந்து கேக்குறாங்க. சின்ன வெங்காயம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். வெயிலா இருக்குது, பயமா இருக்குது வெயில்ல போறதுக்கு. நமக்கு ஒரே ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, எனக்கு வெயில் ரொம்ப தாங்க முடியாது. அது ஒண்ணுதான் நான் ரொம்ப பயப்படுவேன் வெயிலுக்கு. ஏன்னா முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம், வேர்வை வந்துடும். இந்த அந்த பக்கம்லாம் இருக்குங்களா கடை, ரொம்பவே முடியாது. என்ன, அதனால மட்டும் ரொம்ப அவஸ்தைப்படுவேன். என்னுடைய உடம்பு ப்ராப்ளம் வர்றதுக்கே காரணம் அதுதான். இந்த இங்க நான் மெக்கானிக் ஷாப் எல்லாம் இருக்குது. காயெல்லாம் பார்த்தா சூப்பரா இருக்குது எல்லாமே. வெண்டைக்காய் இதெல்லாம் பார்த்தா சூப்பரா இருக்குது. கேட்கலாம்.
70 రూపాయలు తీసుకో.
ஓயப்பா, ஈடு ஈடு ஈடு. வாங்க, ஒரு வித்தியாசமான ஒருத்தரை காமிக்கிறேன். ஏய், ரப, ரப. మన ఇద్దరు తీద్దాం, రబ. అందా.
అయ్యో, అన్ని చేస్తే అట్లా అట్లా.
ఉండు.
ఏం చేసావు చెప్పు.
నేను మాట్లాడతాను తెలుగులో చెప్పు.
ఏం చేస్తావు?
తెలుగులో చెప్పు, తెలుగులో మాట్లాడదాం అన్నది. మేమిద్దరు లవ్ చేసుకుంటున్నాము. ఎప్పటి నుంచో లవ్ చేసుకో, ఒకటి 8 సంవత్సరాలు ఉంటాయా? 8 సంవత్సరాల నుంచి మేము ఇద్దరు లవ్. మొగం తీయది.
ఓకే.
ஆமா, 8 வருஷமா நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம். ஆனா என்ன கல்யாணம் பண்ண முடியல. எப்ப பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது, ஒத்துக்க மாட்டேங்குது இது. நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பாக்குறேன், அது என்னதான் பண்ண ஒத்துக்க மாட்டேங்குது. நீங்க எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. నువ్వు మాట్లాడు. అందరు బాగున్నారా?
Subscribe to our bye.
అయ్యో, కరెక్ట్ గా దొరికావే. కరెక్టా அந்த பொண்ணு இன்னைக்கே வந்துச்சு பாருங்க. ఏ, ఇక్కడ ఉన్నారా? ఈ బిల్డింగా? అవునా, సరే. கரெக்டா அந்த பொண்ணு வந்துச்சு பாத்தீங்களா? நான் சும்மா வெளியில வந்தேன், இன்னைக்கு பூனைக்குட்டிக்கு மீன் வாங்கலான்ட்டு வந்தேன். கரெக்டா வந்துச்சு. விடுவனா? ஒரே தமாஷா சிரிச்சிருச்சு அது. என்ன பண்றது நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னுச்சு. என்ன பேசுறீங்கச்சு. வா, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் 8 வருஷமா. 8 வருஷமா லவ் பண்றோம், என்ன கல்யாணம் பண்ண முடியலைங்க. என்ன பண்றது? நீங்களா அதை கொஞ்சம் சேர்த்து வச்சீங்கன்னா பரவாயில்ல. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. வேற ஆயிட்டு அப்புறம் என்ஜாய் பண்ணுங்க. ஃபுல் ஃபில்லா பசங்க வீடியோ யூடியூப்ல போடுறேன்ட்டு ஒரு சந்தோஷம். அது வந்து கேக்குறாங்க. 8 வருஷமா லவ் பண்ணி இன்னும் கை கூட மாட்டேங்குது அந்த பொண்ணு எனக்கு. சப்போஸ் கிடைக்குமா எங்களுக்கு? கிடைக்கும்னா சொல்லுங்க, பண்ணிடலாம். சரி இருங்க, அப்படியே வந்து அடுத்த ஒரு சின்ன வெங்காயம் இருக்குது அங்கிட்டு. சந்தையில என்ன நல்லா இருக்குன்னு எடுக்கலாம் வந்து. சரிங்களா, வாங்க. அவங்க 8 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நாங்க இருக்கிற வீட்டுல பக்கத்துல இருந்தாங்க. அப்புறம் அவங்க வேற சொந்த வீடு கட்டிட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் அதுலயே கிடக்குறேன். இதுதான், வேற ஒன்றும் இல்லை.